நம்ம இந்த பதிவில் குருவாயூர் எப்படி போகணும், அங்கே இருக்க வசதிகள் என்ன, இந்த குருவாயூர் கோயிலின் சுற்றுச்சுவர்களில் வரைஞ்சிருக்கிற ஓவியங்களின் சிறப்பு என்ன, இந்த கோயிலின் அதிசயங்கள் ஆகியவற்றை காண்போம். அஸ்மின் பராத்மன் நனுபாத்மகல்பே துமித்தமுத்தாபித பத்மயோனிஹி அனந்தபூமா மம ரோகராசிம் நிருந்தி வாத்தாலய வாசவிஷ்ணோ. ஸ்ரீ நாராயண பட்டாத்திரி எழுதிய நாராயணியம் குருவாயூர் கோயில் குடிகொண்டிருக்கும் குருவாயூரப்பனுக்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டது. இதில் வரும் இந்த ஸ்லோகத்தை நாம் தினமும் படித்தால் சகல நோய்களும் தீர்ந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. நாங்கள் குருவாயூருக்கும் அதை சுற்றியுள்ள கோயில்களுக்கும் போகலான்னு சொல்லி முடிவெடுத்தோம். சென்னை எக்மோர்லேருந்து குருவாயூருக்கு ட்ரெயின் இருக்குது. அதில் போகலான்னு பார்த்தா அது நாகர்கோயிலை சுற்றி போகும். அதனால் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு மணி நேரம் ஆகும். நீங்கள் திருச்சூர் வழியாக போகிற ட்ரெயினில் போனால் சீக்கிரமாக போயிடலாம். கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே போயிடலாம். திருச்சூர்லேருந்து குருவாயூர் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் தான் ஆகும். திருச்சூர் ஸ்டேஷன்லேயே நீங்கள் முகம் வாஷ் பண்ணி ட்ரெஸ்ஸுங்க எல்லாம் பண்ணிக்கலாம். திருச்சூர்லேருந்து அந்த குருவாயூர் போகிறதுக்கு ட்ரெயின்கள் இருக்குது, ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மி. திருச்சூர் ஸ்டேஷன்லேருந்து பத்து நிமிஷத்துலேயே குருவாயூர் போகிற பஸ் இருக்கு இல்லையா, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே குருவாயூர் கோயிலுக்கு போயிடலாம். இந்த குருவாயூர் கோயில் மேற்கு பக்க வாசல் இல்லையா, அது பக்கத்துலேயே முனிசிபாலிட்டிலேருந்து அந்த ரூம்ஸ் கட்டி போட்டிருக்காங்க. டார்மெட்ரி ஆறு மணி நேரத்துக்கு நூறுரூபா ஒரு ஆளுக்கு, பன்னெண்டு மணி நேரம்னா இரநூறுபா. குளிக்க மட்டும்தான் முப்பது ரூபா. ராத்திரி தங்கிறதுக்கும் ரெஸ்ட் ரூம் கொடுக்குறாங்க. பில்லோ தலகாணி எல்லாம் கொடுக்குறாங்க. அங்கே போய் பார்த்தா ரொம்ப நீட்டாக இருக்குது. ஜென்ஸுக்கும் தனியாகவும் லேடிஸுக்கும் தனியாகவும் ரூம்ஸ் இருக்குது. டார்மெட்ரியும் அந்த பெண்களுக்கு தனியாகவும் ஆண்களுக்கும் தனியாகவும் வச்சுருக்காங்க. தேவஸ்தான ரூம் கூட இருக்குது. ஆயிரத்தி நானூறுரூவா மற்றும் அறநூறுபாவில் இருக்குது. இதை ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம், அங்கேயும் போய் புக் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நிறைய லாட்ஜுகள்லாம் இருக்குது. நாங்கள் மத்தியானம் கோயிலை அப்படியே பார்த்துட்டு வரலாம் போனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது உள்ளே சீவிலி நடந்தது. அந்த சீவிலியை பற்றி நான் பின்னால் சொல்கிறேன்.
இங்கே குருவாயூரப்பன் கோயிலுக்குள்ளே போகணுன்னா ஆண்களுக்கு வேஷ்டி துண்டு, பெண்களுக்கு புடவை, சுடிதார், பாவாடை சட்டை இது மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. இங்கே செல்ஃபோன், எலக்ட்ரானிக் வாட்சு, கேமரா, பெரிய பைகள் இவைகளை கோயிலுக்குள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. இதெல்லாம் வைக்கிறதுக்கு கோயில் கிழக்கு என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, அதனுடைய வலது பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது. அங்கே வச்சா அதுக்கு டோக்கன் தராங்க, அதுக்கு கட்டணமாக வசூலிக்கிறாங்க. நம்ம கோயிலில் போய் தரிசனத்தை முடிச்சுட்டு வந்து டோக்கனை கொடுத்து நம்ம பொருட்களை வாங்கிக்கலாம். நீங்கள் கிழக்கு என்ட்ரன்ஸ் வழியாகவும் அதாவது மேற்கு என்ட்ரன்ஸ் வழியாகவும் உள்ளே போகலாம். ஆனால் கோவிலுக்குள்ளே சுற்றி போகலாமே தவிர அந்த பிரகாரத்தில் போகலாம். ஆனால் குருவாயூரப்பன் சந்நிதிக்குள்ளே போக முடியாது. இங்கே துலாபாரம், அதாவது நம்ம வேண்டின்னு அது நடந்தால் எடைக்கெடை வாழைப்பழம், வெல்லம், சர்க்கரை, அப்புறம் எண்ணெய், இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்கலாம். நீங்கள் என்ன கொடுக்கணுமோ அதை அவங்களே எடைக்கெடை வச்சுட்டு நம்மக்கிட்ட நம் பணம் வாங்கிக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் தரிசன க்யூவில் போக வேண்டாம். நீங்கள் கோயில் பிரகாரத்துக்குள்ளே போனால் துவஜஸ்தம்பம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நேராக தரிசனம் பார்க்கலாம். ஆனால் குருவாயூரப்பன் ரொம்ப சின்னவராக இருக்கிறதுனால அவ்வளோவா தெரியாது. ஆனால் அந்த தீபாராதனை காட்டுறாங்களே அதெல்லாம் பார்க்கலாம். கிருஷ்ணாவதார நிகழ்ச்சிகளை குறிக்கும் வகையில் குருவாயூர் கோயிலின் சுற்றுச்சுவர்களில் ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. இந்த ஓவியங்களுக்கு முரேல் பெயிண்டிங் என்று பெயர். இந்த முறையானது கேரளாவில் கிபி எட்டாம் நூற்றாண்டு முதலே நடைமுறையில் உள்ளதாக நம்பப்படுகிறது. கிபி பதினான்காம் நூற்றாண்டில் பிரபலமானது. கேரளாவில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோயில்கள் இந்த முறையில் ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளன. இதுதான் மனிதன் கண்டுபிடித்த முதல் ஓவிய முறை என்று கருதப்படுகிறது. இது சுவர்களில் பெரிய வடிவங்களில் வரையப்படுகிறது. லத்தீன் மொழியில் முரல் அப்படின்னா சுவர் என்று அர்த்தம். சுவத்தில் பெருசு பெருசாக பெயிண்ட் பண்ணுறதால மக்களை கவர முடியும். இதன் மூலம் நாம் சொல்லும் கதைகளை மக்களுக்கு ரொம்ப சுலபமாக எடுத்து செல்ல முடியும். இந்த பெயிண்டுகள் சிவப்பு, மஞ்சள், பச்சை, கருப்பு, வெள்ளை கலவைகளால் செய்யப்படுகின்றன. இந்த நிறங்கள் காய்கறிகள் மற்றும் செம்மண், களிமண், மஞ்சள் ஆகியவற்றிலிருந்து பெறப்படுகிறது. செம்மண், களிமண் போன்ற மண் கலவைகளிலிருந்து சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் பெறப்படுகின்றன. வெள்ளை சுண்ணாம்பு மூலமாகவும் கருப்பு நிறமானது விளக்கின் மேல் ஒரு மூடி போட்டு அதில் படியும் கருப்பு புகையை கொண்டும் செய்யப்படுகிறது. இது எப்படின்னா, நம்ம முன்னோர்கள் விளக்கு மேலே ஒரு மூடியை வச்சு அதில் படிகிற கருப்பு புகையை கொண்டு தான் நம்ம கண்ணுக்கு போடுற கண்மையை தயாரித்தார்கள். இந்த கலவைகளை கலப்பதற்கு இளநீர் உபயோகப்படுத்துகிறார்கள். சில சமயங்களில் நீலாம்பரி செடியின் அந்த சாறும் உபயோகப்படுத்தப்படுகிறது. மரக்கரண்டிகளை உபயோகப்படுத்துகிறார்கள். இந்த கலைகள் நம் புராண கதைகள் சொல்வதற்கு ஏற்ற போல் மாறி மாறி வரும். அமைதியான முறைகளையும் மக்களை சாத்வீகமான நிலையில் காட்டுவதற்கும் பச்சை நிறம் வரையப்படுகிறது. ராஜாக்கள் மற்றும் பிரபுக்களை காட்ட சிவப்பு மற்றும் தங்க நிறங்களிலும், அரக்கர்கள் மற்றும் கெட்டவர்களை காட்ட கருப்பு மற்றும் வெள்ளை நிறத்திலும் வரையப்படுகிறது. நாம் இந்த சிற்பங்களை ரசிப்பதற்கு குறைந்தது இரண்டு நாட்களாவது ஆகும். குருவாயூரப்பன் ஆசையோடு குழந்தை பிறந்து ஆறு மாதத்திற்கு பிறகு கொடுக்கும் திட உணவுகளை இங்கே முதல் முதலில் கோயில் வைத்து கொடுக்கிறார்கள். அதாவது பால் பாயாசம், வாழைப்பழம், அப்புறம் பருப்பு கலந்த சாதம், இதை குழந்தைகளுக்கு ஊட்டுறாங்க. இதுக்கு பேர் அன்னப்பிரசன்னம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கோயிலில் காலை வேளை நடக்கிறது. இந்த கோயிலின் கிழக்கு என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னால் சின்ன சின்னதாக வரிசையாக நிறைய கல்யாண மண்டபங்கள் உள்ளன. நம்ம குருவாயூரப்பனை தர்ம தரிசனத்தில் பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகும். ஆனால் வழியில் உட்காரத்துக்கு சேர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அங்கே ஒரு கலையரங்கமும் இருக்குது. அந்த கலையரங்கத்தில் எப்போவுமே பரதநாட்டியம், குச்சிப்புடி, ஆன்மீக சொற்பொழிவுகள் நடந்துகிட்டே இருக்குது. அது இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் நடக்கும். நம்ம க்யூவில் உள்ளே போகிறோம் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயும் ஒரு பெரிய கலையரங்கம் இருக்குது. அதுலேயும் இந்த மாதிரி பரதநாட்டியம், கதகளி அது போன்ற நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்குது. அங்கேயும் இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் நடந்து கொண்டே இருக்கும். அந்த தர்ம தரிசனம் இல்லாமல் ஆயிரரூபா டிக்கெட்டும் இருக்குது குருவாயூரப்பனை தரிசிக்கிறதுக்கு. அந்த டிக்கெட் வாங்கின்னு போனோம்னா ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே குருவாயூரப்பனை தரிசனம் பண்ணிடலாம். இரவு மூன்றாம் ஜாமம் முடிந்ததும் மூணு மணிக்கு நாதஸ்வர இன்னிசை முழங்க, சங்கு முழங்க குருவாயூரப்பனை திருப்பள்ளி எழச் செய்வார்கள். அப்பொழுது பகவான் காட்சி கொடுக்கிறார் இல்லையா, அதுக்கு தான் நிர்மாலய தரிசனம் என்று பெயர். நிர்மாலய தரிசனத்தின் போது பகவானுக்கு முதல் நாள் அணிவித்த சந்தன காப்பு, ஆடை, ஆபரணங்கள், மாலைகள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா களைவாங்க. இந்த நிர்மாலய தரிசனம் மூணுலேருந்து மூன்றரை மணி வரைக்கும் இருக்கும். இதை பார்க்கறதுக்கு நம்ம முதல் நாள் இரவு எட்டரை மணிக்கே க்யூவில் உட்காந்துக்கணும். இந்த கோயிலில் அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் கூட்டம் நிறைய இருக்கும். இந்த நிர்மாலய தரிசனம் முடிஞ்சோடனே தைலாபிஷேகம் நடைபெறும். அதாவது நல்லெண்ணெயில் குருவாயூரப்பனுக்கு அபிஷேகம் பண்ணுவாள். அபிஷேகம் முடிஞ்ச அப்புறம் நெல் பொரி, கதலிப்பழம், சர்க்கரை ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைப்பார். அப்போது உன்னி கிருஷ்ணனா தோற்றமளிப்பார் குருவாயூரப்பன். இங்கே முக்கியமான பூஜைகள், அலங்காரங்கள், அர்ச்சனைகள் செய்பவருக்கு பேர் மேல் சாந்தி. இவர் பன்னிரெண்டு மணி வரை ஒரு சொட்டு தண்ணீர் கூட அருந்த மாட்டார். ஆறு மாதங்கள் தொடர்ந்து பூஜை செய்வார். கோயிலில் உள்ள அறையிலேயே தங்குவார். ஆறு மாதங்களுக்கு பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொள்வார். இந்த கோவிலில் மூணு முறை சீவேலி நடக்கும். காலை ஏழு மணி, மாலை ஐந்தரை மணி, இரவு எட்டரை மணி. சீவேலி என்பது என்னவென்றால், குருவாயூரப்பனின் உற்சவரை யானை மீது எழுந்தருளச் செய்து கோயில் உட்பிரகாரத்தை சுற்றி வருவதுதான். இரவு நடக்கும் சீவேலியில் முதலில் ஒரு யானை மேலே உற்சவர் எழுந்தருள பண்ணப்பட்டு அது உட்புறமாக சுற்றி வரும். அடுத்த சுற்றில் அந்த யானையின் இருபுறமும் ஒவ்வொரு யானைகள் வரும். அதன் ஒன்றின் மீது அமர்ந்து குருவாயூரப்பனுக்கு குடை பிடித்து கொண்டு வருவார்கள். மற்றொரு யானையின் மீது சாமரம் வீசிக்கொண்டே வருவார்கள். இந்த யானைகளின் முன்னால் நாதஸ்வரம் மற்றும் மேளங்கள் வாசித்து கொண்டே செல்வார்கள். பின்னால் பக்தர்கள் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று பாடிக்கொண்டே வருவார்கள். மூன்று சுற்றுகள் மெதுவாக செல்லும். பின் நாலாவது சுற்றில் வேகமாக யானைகள் செல்லும். பக்தர்களும் வேகமாக ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று கூறிக்கொண்டே பின் செல்வார்கள். சீவேலி ஆரம்பிக்கும் பொழுது கோவிலின் உட்பிரகாரத்தில் கட்டைகள் மேல் அடுக்கடுக்குகளாக வரிசையாக பொருத்தப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான அகல் விளக்குகள் ஏற்றப்படும். நம்ம கூட அந்த விளக்குகளை ஏற்றலாம். அதற்கு ஒரு கம்பியில் துணி கட்டி தீவட்டி மாதிரி வச்சுருக்காங்க. அதை வச்சு உயரத்தில் இருக்கிற அகல் விளக்குகளை ஏற்றலாம். கிழக்கு வாயிலின் வெளியிலுள்ள உயரமான தட்டு விளக்குகளும் ஏற்றப்படும். இந்த விளக்குகள் எரிவதும் யானைகள் அழகாக வலம் வருவதும் கண்கொள்ளா காட்சியாகும். குருவாயூர் அப்பன் கோயிலுக்கு போனால் இரவு நடக்கும் சீவேலியை தவறாமல் தரிசிக்க வேண்டும். இங்கே குருவாயூரப்பன் கோயிலில் மாலை ரெண்டரை மணி வரைக்கும் குருவாயூரப்பனுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட பால் பாயசம் மற்றும் அரவண பாயசம் கிடைக்கும். இதுக்கு தனி கட்டணங்கள் உண்டு. சத்தியயுகத்தில் பிரஷ்னி சுபத் என்று ஒரு தம்பதியர் இருந்தனர். அவர்களுக்கு குழந்தை இல்லை. பிரஷ்னி மகாவிஷ்ணுவை குறித்து விரதம் இருந்தார். பெருமாள் அவருக்கு காட்சி தந்தார். பிரஷ்னியிடம் என்ன வர வேண்டும் என்று கேட்டார். நீயே வந்து குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று மூன்று முறை கேட்டுவிட்டார். பெருமாளும் அந்த வரத்தை கொடுத்து விட்டார். அதன்படி பிரஷ்னி சுபத் தம்பதியருக்கு பிரஷ்ன கர்பன். அவர்களின் அடுத்த பிறவியான அதிதி காசியபர் அவர்களுக்கு குழந்தையாக வாமனாக அவதரித்தார். அவர்களின் அடுத்த பிறவியான தேவகி வாசுதேவர் தம்பதியருக்கு ஸ்ரீகிருஷ்ணனாக ஆவணி ரோகிணி நட்சத்திரத்தில் அஷ்டமி அன்று இரவு சங்கு சக்கரதாரியாக பிறந்தார். தேவகி கேட்டுக்கொண்டபடி அவர் சங்கு சக்கரங்களை மறைத்து விட்டார். மகாவிஷ்ணு பிரஷ்னியிடம் ஒரு விக்கிரகத்தை கொடுத்து, நீ இதை பூஜை செய்து கொண்டே வா என்றார். அவர் ஒவ்வொரு பிறவியிலும் அந்த விக்கிரகத்தை பூஜை செய்து கொண்டே வந்து கொண்டிருந்தார். இப்பொழுது அவர் தேவகியாக பிறந்தார் அல்லவா, இப்பொழுதும் அதை பூஜை செய்து கொண்டே வந்தார். பின்னர் அதை கிருஷ்ணர் பூஜை செய்தார். அதுதான் குருவாயூர் கோயில் உள்ள மூலவர் விக்கிரகம். இது மிகவும் புனிதமானது. இது கல்லாலோ மற்றும் வெள்ளி, தங்கம், செம்பு போன்ற உலோகங்களாலோ ஆனதில்லை. இது தேவலோகத்தில் உள்ள பாதாளஞ்சனாவில் செய்யப்பட்டது. குருவாயூரப்பன் ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் சுதர்சன சக்கரம், மூன்றாவது கையில் கௌமோதகி என்ற கதை, நான்காவது கையில் தாமரையும் வைத்துக்கொண்டு காட்சி தருகிறார். கிருஷ்ணர் உத்தவரிடம், நான் வைகுண்டத்திற்கு செல்வதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. இந்த கலியுகத்தில் மக்கள் இந்த விக்கிரகத்தை சேவித்தால் அவர்கள் கஷ்டம் தீரும் என்று கூறினார். துவாரகையை ஒரு பெரிய பிரளயம் தாக்கியது. அப்பொழுது இந்த விக்கிரகம் அதில் மிதந்து வந்தது. இதை உத்தவர் வாயுவின் முயற்சியால் மீட்டார். குருவும் வாயுவும் இந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்ய ஒரு இடத்தை தேடி அலைந்தார்கள். அப்பொழுது பச்சை பசேல் என்றிருக்கும் ஒரு இடத்திற்கு வந்தனர். அங்கு பரமசிவன் பார்வதியுடன் அங்குள்ள குளத்தில் இருந்தார். அவர்கள் குரு மற்றும் வாயுவுக்கு காட்சியளித்து அந்த விக்கிரகத்தை இங்கு பிரதிஷ்டை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அதன்படியே அந்த இடத்தில் இந்த விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. குருவும் வாயுவும் சேர்ந்து பிரதிஷ்டை செய்ததால் இந்த ஊருக்கு குருவாயூர் என்று பெயர் வந்தது. பெருமாள் குருவாயூரப்பன் என்று அழைக்கப்படுகிறார். விஷு அன்று முதல் சூரிய கிரணங்கள் நேராக குருவாயூரப்பனின் பாதங்களை அடையும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்த பிறகு சிவனும் பார்வதியும் எதிர்கரையில் உள்ள மம்மியூருக்கு திரும்பிச் சென்று விட்டனர். அதனால் குருவாயூருக்கு செல்பவர்கள் இந்த விக்கிரகம் இங்கு அமைய காரணமாக இருந்த சிவனையும் பார்வதியையும் மம்மியூர் சென்று தரிசித்தால்தான் குருவாயூர் யாத்திரை நிறைவடையும் என்று கூறுகிறார்கள். இங்குள்ள குளம் ருத்ர தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த குளத்தில் நீராடிவிட்டு குருவாயூரப்பனை தரிசித்தால் நாம் செய்த பாபங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. குருவாயூரில் உள்ள மற்ற அதிசயங்கள் குறித்தும் குருவாயூரை சுற்றியுள்ள கோயில்கள் குறித்தும் அடுத்த பதிவில் காண்போம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.